எல்லாவற்றையும் இழந்துவிட்ட பொழுதும் கூட ஒன்றை மறந்து விடாதே. எதிர்காலம் என்ற ஒன்று உனக்கும் உண்டு என்று. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த உலகமே அழிந்தாலும் இந்த கந்தன் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. ஏனென்றால் உனக்கு நான் ஆறுதல் வாக்கினை தர வரவில்லை. உனக்கான சத்திய வாக்கினை கொண்டு உன் அப்பன் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உனக்கு யோகம் என்ற ஒன்று இருந்தால் நிச்சயமாக தட்டாமல் இந்த அப்பன் வாக்கினை கேட்டு விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் உன்னோடு இருந்து உனக்கு கெடுதலை நினைத்தவர்களை எல்லாம் பார்த்தாயிற்றல்லவா? இவர்கள் யாரென்று தெரிந்து கொண்டாயிற்று. அப்படியானால் இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது என்கின்ற பாடத்தை நீ கற்றுக்கொண்டாய். இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் ஓரளவிற்கு நீ கணித்து விட்டாயல்லவா? அப்படியானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இனிமேல் நீ சரியான பாதையில் புரிந்து கொண்டு சரியாக அதனை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யலாம்? எப்படி இந்த விஷயத்தை கடந்து வரலாம்? யாரை நம்பி நாம் அடுத்த அடி எடுத்து வைக்கலாம் என்பதை பற்றிய தெளிவு உனக்கு கிடைக்க வேண்டும். என் குழந்தையே, யாரையும் காயப்படுத்தாமல் நாம் நினைப்பது போல வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கின்ற விஷயங்கள் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பினையும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்று நினைக்கின்ற குழந்தை, இன்னொருவரின் கண்ணீருக்கு ஒரு பொழுதும் நாம் காரணமாகிவிடக்கூடாது என்று நினைக்கின்ற குழந்தை, யார் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பத்திற்கும் நான் காரணமாகிவிடக்கூடாது, அப்படியே அவர்களுக்கு ஒரு உதவி என்ற ஒன்று கேட்கும் பொழுது நாம் செய்யாமல் இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? இத்தனை நாளும் இதையெல்லாம் நீ கடந்து வந்திருக்கின்றாய். எப்படியும் நமக்கு நம் கந்தன் துணை புரிவான் என்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் எப்பொழுதும் நின்று கொண்டிருந்ததே தவிர ஒரு பொழுதும் வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் என் குழந்தை சிந்தித்தது கிடையாது. தேவையில்லாத எண்ணங்களுக்கும் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் இடம் கொடுத்ததும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் என்றென்றும் உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் என்றும் உனக்கானதாக இல்லாமல் இனி உனக்கான மகிழ்ச்சி மட்டும் உன்னை வந்து சேர இந்த கந்தனின் அருள் என்றும் உன்னோடு துணையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையில் நடத்திய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே நீ பெற வேண்டிய உன்னுடைய சந்தோஷமான சூழ்நிலைகளும் உன்னிடம்தான் இருந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கும் எதற்காகவும் நீ உன் சந்தோஷத்தை தொலைத்து விடக்கூடாது. என் குழந்தையே, இந்த கந்தன் சொல்வது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். உன்னுடைய ஒரு சிறு புன்னகையானது உன் எதிரில் இருப்பவரினுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் என்றால் அந்த புன்னகையை நீ கொடுப்பதில் உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துவிடப் போகின்றதா? நம்முடைய புன்னகை இன்னொருவருக்கு மனதிற்கு ஆறுதல் என்றால் அதை நாம் எப்பொழுதுமே நம்மோடு வைத்திருக்க வேண்டும். அதற்கு முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீ சந்தோஷமாக இல்லாமல் அதை இன்னொருவருக்கு ஒரு நாளும் கொடுத்து விடவும் முடியாது. நீ சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய சந்தோஷத்தினால் மற்றவர்களை நீ சந்தோஷப்படுத்த முடியும். அதனால் எதுவாக இருந்தாலும் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, நீ உன் சந்தோஷத்தை முழுமையாக நீ மற்றவர்களுக்கு கொடுக்க தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து அதிலிருந்து எப்படி நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் மட்டும் உன் கவனம் இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் ஒருபொழுதும் நீ கவனத்தை சிதறடிக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நான் இருந்து உன்னை ஆட்டுவிப்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. என்றுமே உனக்கான வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டாலே போதும். எப்பொழுதும் போல நீ எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் போகலாம். ஆனால் எதிர்வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எல்லாவற்றையும் கடந்துவிட்ட மகிழ்ச்சியை உன்னால் பெற முடியும் என்பதனை நீ துணிந்து ஏற்றுக்கொள். இது நாள் வரையிலும் நாம் எதையெல்லாம் நமக்கு கஷ்டம் என்று நினைத்தோமோ அதுவெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது இந்த சந்தோஷமும் நாளை ஒரு நாள் நமக்கு கஷ்டத்தை கொடுக்க வாய்ப்பிருக்கின்றது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்ப்பில்லாமல் செய்து கொண்டே இரு. நமக்கான வெற்றி நமக்கு கிடைக்கும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். அதை எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். எந்த நிலையில் வேண்டுமானாலும் அதிலிருந்து நமக்கான மாற்றங்களை நாம் கொண்டு வந்து விடலாம் என்று என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டு பார். நிச்சயமாக எந்த நிலையிலும் நீ உன் வாழ்க்கையின் வேதனைகளில் இருந்து மீண்டு வந்து விடுவாய்.
என் பிரியமே, கந்தனிடத்தில் ஓர் விஷயத்தை நீ முறையிட்டு விட்டாயானால் கந்தன் நிச்சயமாக அதை உன் வசமாக்கும் வரை ஓய்ந்து விட மாட்டான். நீயே அதை மறந்தாலும் உன் அப்பன் நான் அதனை மறக்க மாட்டேன். நீ என் முன்னால் வேண்டி நின்று கேட்டதல்லவா? இது உன் வாழ்க்கை என்று என் முன்னால் நீ கதறி அழுததல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதை நான் உனக்கு கொடுக்காமல் சென்று விடுவேனா? ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பயத்தினை காண்பித்து கொண்டேதான் இருக்கும். அந்த பயத்திலிருந்து நீ எப்பொழுது வெளிவருகிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கண் முன்னால் கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது அதை நீ கண் திறந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அடுத்தவர்களை ஏளனம் செய்வதற்கு முன்பாக நாம் முன்பு எப்படி இருந்தோம், நம்முடைய நிலையெல்லாம் எப்படி இருந்தது என்று எவனொருவன் சிந்தித்து பார்க்கின்றானோ அவனுக்கு மட்டும்தான் இந்த வேதனையின் அர்த்தம் என்னவென்று புரியும். எல்லாவற்றையும் தாண்டி ஒருவருக்கு நாம் துன்பத்தை கொடுக்கிறோம் என்றால் அதிலிருந்து ஒருபொழுதும் நாம் மீண்டு வந்துவிட முடியாது. எந்த விஷயத்திலும் இருந்து நாம் எதையுமே சரியாக பெற்றுவிட முடியாது. மனமகிழ்ச்சியான இந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் உன்னை சேர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொண்டு மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் நீ இருக்க பழகி கொண்டிருந்தாலே போதும். இது நாள் வரையிலும் உனக்கு யாரெல்லாம் உன்னோடு நின்று கைகோர்த்தார்களோ அவர்களினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாதே. எதுவாக இருந்தாலுமே அது ஒரு நாள் உன் வசம் வந்து சேரும். அந்த நொடிப்பொழுது இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அனுபவங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். இத்தனை துன்பத்தையும் கடந்து விட்டோம், இதற்கு மேலும் என்ன இருக்கிறது என்பதனை என் பிள்ளை சற்று நீ சிந்திக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கான உண்மையைத்தானே இத்தனை நாளும் உன் முன்னால் காண்பித்து கொடுக்கின்றது. நல்லவர்களை பற்றி தெரிந்து கொண்டாலும் சரி, தீயவர்களை பற்றி புரிந்து கொண்டாலும் சரி, இது எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டும். அப்படி நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சி முழுமையாக உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாற்றங்கள் எல்லாம் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது முதலில் நீ தெரிந்து கொள்.
எல்லாவற்றையும் தாண்டி நீ எதையாவது இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் அது உன்னுடைய மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். எல்லாமும் இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. யாராலும் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அதற்கு எல்லாம் உனக்கு காவலாக நான் இருக்கும் பொழுது எதுவும் உன்னை அவ்வளவு எளிதில் வந்து சீண்டி விடாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள். அவரவர் நினைப்பதை நினைத்து கொண்டே இருக்கட்டும். கந்தன் நான் இருக்கும் வரை இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திட ஒரு பொழுதும் நான் அனுமதித்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். யாருடைய எண்ணங்களையும் உன் வாழ்க்கையில் நான் செயலாக்க மாற்ற அனுமதிக்க மாட்டேன். யார் என்ன நினைத்தால் என்ன, நீ உன் வாழ்க்கையில் என்ன நினைக்கின்றாயோ அதை செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றி கிடைக்கும் வரை போராடி கொண்டே இரு. நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நீ நல்ல நிலைக்கு வரும் பொழுது அதையெல்லாம் கண்டு அவர்கள் வயிற்றெரிச்சல் படட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.